kovai வ.உ.சி. பூங்காவில் இருந்த மேலும் சில பாம்புகள் பிடிக்கப்பட்டு சிறுவாணிக்கு கொண்டு செல்லப்பட்டன. மத்திய வனப்பாதுகாப்பு ஆணையம் போதிய இடவசதி இல்லை என கூறி kovai வ.உ.சி. பூங்காவின் உரிமத்தை ரத்து செய்தது. இதனையடுத்து கடந்த நவம்பர் மாதம் வ.உ.சி. உயிரியல் பூங்காவில் இருந்து பெலிகான் குரங்குகள், பாம்புகள், முதலைகள் உள்ளிட்ட உயிரினங்களை வண்டலூர் மற்றும் வேலூர் உயிரியல் பூங்காவிற்கு இடம் மாற்றம் செய்யப்பட்டது. இந்நிலையில் மேலும் சில பாம்புகள் சிறுவாணி வனப்பகுதிக்கு மாற்றம் செய்யப்பட்டன. இன்று சனிக்கிழமை காலை 12 மணி அளவில் வ.உ.சி. பூங்காவில் இருந்த 10 நாகப்பாம்புகள், 3 கண்ணாடி விரியன், 4 சாரை பாம்பு ஆகியவை பெட்டிக்குள் அடைத்து வனத்துறை வாகனம் மூலம் இடமாற்றம் செய்ய கொண்டு செல்லப்பட்டது. கால்நடை மருத்துவர் சுகுமார் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் உதவியுடன் இந்த பாம்புகள் பிடிக்கப்பட்டன. பாம்பை அவர்கள் பெட்டிக்குள் அடைக்கும்போது அந்த பாம்புகள் மிகவும் கோபத்துடன் சீறியது குறிப்பிடத்தக்கது.